15/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசிபலன்கள். மேஷம் லாபம் உண்டாகும். ரிஷபம் இன்றைய நாள் மனநிறைவு உண்டு. மிதுனம் விருத்தி ஏற்படும். கடகம் பணவரவு உண்டு. சிம்மம் மருதி ஏற்படும். கன்னி நன்மை உண்டாகும். துலாம் நலம் நிறைந்த நாள். விருச்சகம் மருதி உண்டாகும், கவனம் தேவை. தனுசு நஷ்டம் ஏற்படும். மகரம் பெருமை நிறைந்த நாள். கும்பம் ஆதரவு உண்டு. மீனம் உதவிகள் கிடைக்கும். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. அதனால் எந்த விதமான புது முயற்சியும் மேற்கொள்ளக்கூடாது. யாரிடமும் வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ளவும் கூடாது. வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. யாருக்கும் சந்திராஷ்டமம் வேளையில் பணம் கொடுக்காதீர்கள். மீறி கொடுத்தால் அந்த பணம் திரும்ப வராது. வெளியே செல்லும் பொழுது உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். கடமையை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.